நீதிமன்றத்தில் வழக்கு போய் வழக்கே ஒரு நூறாண்டு காலமாக நடந்திருக்கு. ஒரு ஏழு எட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. பல நீதிமன்றங்களில், லண்டன் பிரிவி கவுன்சில் உட்பட பல நீதிமன்றங்களில் விடுதலைக்கு முன்னாலையும் விடுதலைக்கு பின்னாலையும் கடந்த ஆண்டு வரைக்கும் ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்திருக்கு. இந்த மலை வந்து முருகன் மலை கோயிலுக்கு சொந்தமானதுன்னு ஒரு தரப்பும், இல்லை இல்லை அங்கே தர்கா இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது, அந்த இடம் பள்ளிவாசலுக்கு தர்காவுக்கு சொந்தமானதுன்னு இன்னொரு தரப்புமாக வாத பிரதிவாதங்கள் நடந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து ஃபைல் பண்ணி நீதிமன்றங்கள் திரும்ப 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 உறுதிப்படுத்தி இருக்குது. எல்லாமே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அது அந்தந்த இடத்துல தொடரலாம், அதுக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு நீதிமன்ற தீர்ப்புகள் உறுதிப்படுத்தியாச்சு. இப்போ யார் சொன்னாதான் கேட்பீங்க, இதுக்கு மேலே யார் சொல்லணும்? ஆனால் இப்படி ஒரு நிலைமை இருந்த பிறகும் அந்த நிலைமையை சீர்குலைக்கிறதுக்கு வர்றது யாரு? இப்போ நவாஸ்கனி அங்கே போனார், அப்துல் சமது எம்எல்ஏ போனார். அவங்க வந்து பிரச்சனை பண்ணுறதுக்காக போனாங்க. பிரச்சனை யார் பண்ணா? காலங்காலமாக அங்கே தர்கா இருக்குது, தர்காக்குன்னு ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. அந்த வழிபாட்டு முறைப்படி அங்கே வந்து பழக்கம் தொடருது அப்படின்னா அந்த பழக்கத்தை நிறுத்தினது யாரு? தடை போட்டது யாரு? அப்படி ஒரு தடை வந்த பிறகு, ஒரு இடையூறு வந்த பிறகு என்னன்னு விசாரிக்கிறதுக்காக சம்பந்தப்பட்ட வக்பு வாரியத்தினுடைய பிரதிநிதிகளாக அவங்க போகிறாங்க.